அனைத்து தமிழர்களுக்கும் வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். நம்ம இங்கே முகப்பேரில் இருக்கோம். நம்ம மேஸ்திரி இருக்காங்க. செங்கல் கட்டு வேலை ஆரம்பிக்கிறத பற்றி லாஸ்ட் வீடியோ பார்த்துருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா செங்கல் கட்டு வேலை வந்து போயிட்டுருக்கு. சில் மட்டம் ஒர்க்கு வந்தாச்சு. ஒர்க்கு நம்ம என்னென்ன விஷயம் ஃபாலோ பண்ணுறோம், இது எப்படி நம்ம குவாலிட்டியை எடுத்துகிட்டு வரோம், சைட் எப்படி இருக்குது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்குறோம். சைட் ரொம்ப நீட்டாக தெளிவாக இருக்குது. நம்ம எதிர்பார்க்குற மாதிரி பண்ணியிருக்காங்க. இதில் இருக்கிற விஷயங்கள் என்ன என்ன போயிட்டுருக்கு, இதே மாதிரி நீங்கள் வந்து கட்டிக்கிட்டு இருக்கிற வேலையில் உங்களுக்கு ஏதாவது கன்ஸ்ட்ரக்ஷன் ஐடியாஸ் வேணும், கன்சல்டிங் வேணால் நீங்கள் நம்மளை கூப்பிடலாம். பிளான் வேணும், ஸ்ட்ரக்சர் ட்ராயிங் வேணும், இல்லை நம்ம டீம் வச்சு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி தரணும், நீங்கள் நம்மளை கூப்பிடலாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோ போகலாம். அதான் இப்போ நம்மளுடைய சைட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபுல்லாக சென்ட்ரிங் பிரித்து க்ளீன் பண்ணிட்டு ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்து brick work வந்து போட்டுட்டு இருக்கிறோம். இப்போ சில் மட்டம் brick work வந்துட்டுருக்கு. செங்கல் இறக்கின கல் இன்னும் கொஞ்சம் இங்கே இருக்குது. மணல் வந்து இடம் ஒதுக்கி இங்கே மணல் இறக்கி வச்சுருக்கோம். இடம் கொஞ்சம் இடைஞ்சலான இடம் தான். ஃபஸ்ட்லேருந்து வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். இந்த ரோடு தான், ரோட்டை பேஸ் பண்ணி தான் நம்மளுடைய ப்ராஜெக்ட்டு. அப்படியே ரோட்டை பேஸ் பண்ணி பக்கத்து வீட்டுக்காரங்க ரோட்டை கொஞ்சம் அனுசரித்து மணல் செங்கல்லாம் இறக்கி அப்படியே வந்து வேலை செஞ்சிட்ருக்கு. வண்டி போகிறதுக்கும் இடம் வந்து நம்ம வந்து இடைஞ்சல் இல்லாமல் மற்றபடி நம்ம ஜாமானையும் இறக்கி நம்ம வேலை செய்கிற மாதிரி இருக்கும். முக்காச்சல்லிலாம் இப்போ வந்து நம்ம பில்டிங் உள்ளே ஏற்றியாச்சு. அப்போ தான் நம்மளுக்கு வந்து வேலை செய்கிறதுக்கு இடம் பத்தாதனால இந்த மாதிரி ஏற்றியாச்சு. இப்போ ஹால்லேருந்து இந்த பக்கம் வந்தோம்னா இங்கே ஒரு பெட்ரூம் இருக்குது. இது வந்து 9க்கு 13 அந்த மாதிரி கிடைக்கும். இப்போ இதிலே ஒரு அட்டாச்சு பாத்ரூம் ஒன்று கொடுத்துருக்கோம். இதுதான் இப்போ டோர்லாம் மாற்றி வச்சோம். இது வந்து ஃபஸ்ட்டு பிளான் நம்ம பண்ண கிடையாது, இவங்களே பண்ணியிருந்தது தான். ஃபஸ்ட்டு ஒரு 2.5 அடி மாதிரி ஒரு சந்து கொடுத்து அதுலேருந்து பாத்ரூம் போகிற மாதிரி பண்ணியிருந்தாங்க. இடம் வேஸ்ட்டு தான், ஒரு வாஷ் பேஷன் வைக்கிற மாதிரி வச்சுருந்தாங்க. பாத்ரூம்குள்ளேயே வாஷ் பேஷன் எடுத்து போயிடலான்ட்டு 9க்கு 4.5 மாற்றி பெட்டு ட்ரை பிரிக்கிறதுக்கு லெஃப்ட் ரைட்லேருந்து ஷவர் ஏரியாவும் ஒரு பக்கம் வந்து கிளாசெட் ஏரியாவும் நேராக வந்து வாஷ் பேஷன் வச்சுக்கலான்னு ஐடியா பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம ஹால்லேருந்து இந்த பக்கம் வந்தோம்னா ஒரு காமன் பேசேஜ் மாதிரி கொடுத்து பெட்ரூம்குள்ளே நேராக போகிற மாதிரியும், இந்த பக்கமாக திரும்பினோம்னா இது கிச்சனாகவும் நம்மளுக்கு வரும். கிச்சனில் பின்பக்கம் வந்து ஒரு 3 அடி ஒரு சர்வீஸ்.
2 அடி ஓரங்களாக வைக்கிறேன்.
2 1 வச்சுருங்க.
2 அடி ரெண்டாங்களாக வைக்கிறேன். ஏன்னா ஸ்லாப் வந்து 2 அடி அடிப்போம். கிரானைட் போட்டாங்கன்னா நோசிங் வரும். 2 அடி ரெண்டாங்க.
2 2.
சரி, இதோ அதை பார்க்குறேன் சார்.
இது எவ்வளோ இருக்குது?
1.5 அடி வருது சார்.
1.5 இருந்தால் ஓகே.
20 இன்ச்சு வருது.
சரி, 1.5 அடி மீதி இருந்தால் போதும்.
இந்த கபோர்டு ஒரு அடி தான் சார் போட்டாகணும். ஒரு அடியோ 1.25 அடி போட்டால் தான் நல்லாயிருக்கும்.
ஓகே, டவுட் முடிஞ்சிச்சா? இதை வச்சு விட்ருங்க. அதை 4.5 வாஷ் பண்ணியாச்சு அவுட்ரு. இப்போ இதுதான் கிச்சன். கிச்சனுக்குள்ளே என்ட்ரன்ஸ் இப்படி வந்து உள்ளே வரும். ஒரு சைடு மேடை, இந்த ஓப்பன் போ மீதியில் வந்து ஒரு கபோர்டு அந்த மாதிரி கொடுக்கலாம். ஒரு சின்ன கிச்சன் தான், ஒரு 9க்கு 6 அந்த மாதிரி கிடைக்கும். இந்த பக்கம் வந்தோம்னா, உள்ளே வந்தோம்னா இதில் ஒரு பெட்ரூம் ஒன்று கிடைக்கும். ஒரு 11க்கு 11.25க்கு 9 அந்த மாதிரி ஒரு பெட்ரூம் கிடைக்கும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு அட்டாச்சு பாத்ரூம் ஒன்று கொடுக்குறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டோர் வந்து இந்த பாத்ரூமுக்கு ஓரத்துலேருந்தே கொடுத்துட்டு நேராக வாஷ் பேஷன் கொடுத்துட்டு கிளாசெட்டு ஷவர் ஏரியா அந்த மாதிரி பிரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணியிருக்கோம். இந்த பாத்ரூமுக்கு பேக் சைடில் தான் அப்படியே ஒரு அங்கே சில்வர் இருக்கும் பாருங்கள், அதில் ஒரு 3க்கு 3 வரும். அந்த 3க்கு 3 உள்ளே வந்து யூஸ் பண்ணுற மாதிரி அப்படியே விண்டோ டோரு கம் விண்டோ மாதிரி அதை அப்படியே விண்டோவே டோராக யூஸ் பண்ணிக்கிற மாதிரி ஒரு போர்ஷன் கொடுத்துட்டா அது வந்து வெளிச்சமும் கிடைக்கும். ப்ளஸ் இதை வந்து சர்வீஸும் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஒரு வெண்டிலேட்டர் வச்சு தடுத்துட்டோம்னா இந்த பாத்ரூமுடைய வெண்டிலேட்டர் அதில் போய்டும் நம்மளுக்கு. அதுதான் இப்போ இதில் ஐடியா பண்ணியிருக்கோம். ஒரு 750 ஸ்கொயர் ஃபீட்டு இருக்கிற ஒரு ஃப்ளோர் தான். 2 பெட்ரூமு, கிச்சனு, ஹால் எல்லாமே கொடுத்து 2 பாத்ரூம் கொடுத்து இதை பிளான் பண்ணியிருக்கு. எப்போவுமே செங்கல் வரி போடும்போது இந்த மாதிரி வந்து எந்த மட்டம், இது வந்து சில் மட்டம் முடிக்கிறோம். சில் மட்டம் முடிக்கும் போது டாப்பில் வந்து குத்துக்கல்ல முடிக்கணும். பாருங்கள், எல்லா லைனுமே நம்மளுக்கு குத்துக்கல்ல பர்ஃபெக்டாக முடிச்சிருப்பார்.
எல்லா வரியிலுமே குத்துக்கல்ல முடிச்சிருப்பாங்க. கம்ப்ளீட்டாக எல்லா சுவருமே குத்துக்கல்ல முடிப்பாங்க. இது வந்து குத்தான் குச்சி போட்டு செஞ்சால் தான் நம்மளுக்கு அது கரெக்டாக வரும். குத்தான் குச்சி எப்படி போடணும் அப்படின்னா நம்ம வந்து முடிவு பண்ணணும், இதுதான் நம்மளுக்கு சில் மட்டம் அப்படிங்கிறத முடிவு பண்ணி மார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து குத்தான் குச்சி எடுக்கணும். இங்கே வருவிருக்காங்க எனக்கு தெரியுது. நம்ம இங்கே யூஸ் பண்ணுற பாண்டு வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷ் பண்டுன்னு சொல்லுவோம். இங்கிலீஷ் பண்டு அப்படின்னாக்கா ஒரு வரி வந்து ஃபுல்லாக ஹெட்டர்னால் வந்து கட்டாயம் போடுறது, அடுத்த வரி ஃபுல்லாக நெட்டாயம், அதை வந்து ஸ்ட்ரெச்சர்னு சொல்லுவோம். அந்த நெட்டாயம் போடும்போது மட்டும் குறுக்கில் வந்து ஆஸ்கல் ஒன்று வைப்பாங்க. ஆஸ்னா கேஜி கல். அதை வந்து அந்த சோறு 9 இன்ச்சு அப்படிங்கிறத வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு, ஏன்னா கல்லில் ஒரு நூல் முன்ன பின்ன இருக்கலாம், அந்த கல்லுடைய கணத்துக்கு வரத்துக்காக சோறில் வந்து மேடுபள்ளம் இல்லாமல் வரத்துக்காக கேஜி கல்லுன்னு ஆஸ் பண்ணுவாங்க. அந்த கல்லுக்காக தான் மட்டக்குள்ள ஓட்டி கல்லை உள்ள வெளில இழுப்பாங்க. ஏன்னா ஸ்ட்ரெச்சர் போடும்போது வந்து 2 லைன் வரும் உள்ள வெளில, சென்டரில் கேப் இருக்கும். அந்த கேப்பை மெயின்டைன் பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து கேஜி கல் தேவைப்படும். கேஜி கல் தான் இங்கே இருக்கிற இடையில இருக்கிற இந்த கல்லுங்க. இந்த கல் வச்சு மட்டைக்குள்ள அணைச்சி போட்டோம்னா நம்மளுக்கு அந்த கல் சரியாக வரும். அப்போ அந்த மாதிரி போடுற சோத்துக்கு பேர் வந்து என்ன சொல்கிறோன்னா இங்கிலீஷ் பண்டுன்னு சொல்கிறோம். இதில் ப்ளம்மிஷ் பண்டுன்னு ஒன்று இருக்குது. ப்ளம்மிஷ் பண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரே வரியிலே கலந்து கலந்து வரும். ப்ளம்மிஷ் பண்டில் வந்து ஸ்ட்ரெச்சரும் ஹெட்டரும் மாறி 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 வரும். ஃபுல் செவர்லையும் பார்த்தாலே அப்படியே மிக்சிங்காக இருக்கும். ஒரு வரியிலேயே ஸ்ட்ரெச்சர் ஹெட்டர் ஸ்ட்ரெச்சர் ஹெட்டர் மாறி மாறி வரும். அப்புறம் லைனை மாற்றி விட்டு ஸ்ட்ரெச்சர் ஹெட்டர் மாறி மாறி வரும். அதே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெச்சர் பண்டுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸ்ட்ரெச்சர் பண்டுங்கிறது நம்ம 4.5 சுவர் போடுறது. இப்போ இங்கே இருக்குது பாருங்கள், இது வந்து ஸ்ட்ரெச்சர் பண்டு. ஃபுல்லாகவே பார்க்குறதுக்கு அப்படியே நட்டாயமாகவே தெரியும். லைன் மாத்திரத்தில் மட்டும் அரைக்கல் போட்டிருப்பாங்க. ஹெட்ரு பண்டுன்னு ஒரு சில இடத்துல இருக்குது. அது வந்து பார்க்குறதுக்கு அதாவது எக்ஸ்போஸ்டு brick work பண்ணும்போது வெறும் ஹெட்டராக தெரியணும், கட்ட கட்ட கட்டமாக தெரியணும், இந்த சைஸ்லேயே தெரியணும் எல்லாமே அப்படின்னா அது வந்து ஹெட்டர் பண்டுன்னு சொல்லுவோம். அது வந்து பார்த்திங்கன்னா 9 இன்ச்சு வாலில் தான் நம்ம வந்து ஹெட்டர் பண்டு போட முடியும். அந்த மாதிரி வந்து ஒரு சில இடத்துல எலிவேஷன் பர்பஸோ இல்லை வந்து ஒரு வால் வந்து பூசவே மாட்டோம், அந்த கல் வந்து ஃபுல்லாகவே நல்லா பக்காவான ஃபினிஷிங்கள் வாங்கி செய்கிறோன்னா அந்த மாதிரி நம்ம செய்யலாம். பாயிண்டிங் எஸ்ஸை மட்டும் கரெக்டாக இது பண்ணி அதை வந்து ரேக்கிங்னு சொல்லுவோம். ரேக்கிங் பண்ணி அதை வந்து பக்காவாக பால் வச்சு பாயிண்டிங் பண்ணுறது. இந்த டெக்னிக்கல் பேரே வந்து இதை வந்து நம்ம பாயிண்டிங்னு சொல்லுவோம், இதை வந்து ரேக்கிங்னு சொல்லலாம். ஆனால் பூசாமல் விடுறப்ப பண்ணுறதை அதை வந்து பாயிண்டிங் சொல்லுவோம். நல்லா பால் வச்சு பக்காவாக செங்கல் மாதிரியே கூடு போட்டு எடுக்கிறது வந்து பாயிண்டிங்னு சொல்லுவோம். கட்டுவேலை நல்லா இருக்குது, நல்லா அருமையாக போட்டிருக்காங்க.
அந்த ஸ்டீல் மேட்ரு இந்த கம்பி கட்டணுமா? ரெண்டு கம்பி வச்சு யாருன்னா ஒரு ஆள் விட முடியுமா நாளைக்கு? ஆ ஆ சாயங்காலம் ஃபோன் பண்ணுறேன் போட்டு.
இல்லை.
ஸோ கிச்சன் வால் வந்து நம்மளுக்கு சில்மட்டம் முடிஞ்சிருக்கு. விண்டோ வந்து அந்த சைடு கிடையாது. அதனால் நார்மலாக நம்ம அந்த 2.75 வச்சு சில்மட்டம் போட சொல்லிட்டேன். விண்டோ வந்து இந்த படிக்கட்டு சைடும் இந்த சைடு வந்து இந்த மேடையோட ஓப்பன் வச்சு இந்த பக்கம் வந்து இதையும் வந்து ஒரு 2.75 வச்சு இதுக்கு மேலே கிரில் தான் போட போகிறோம். ஃபுல்லாகவே ஏர் சர்க்குலேஷன் வர மாதிரி ஐடியா பண்ணியிருக்கு. இப்போ வந்து சில்மட்டம் முடிச்சுட்டு என்ன பண்ணுறாங்கனாக்கா பக்காவாக எசையெல்லாம் பூசி சந்து பூசி கலவை போட்டு இது பண்ணிவிட்டு மட்டைக்குள்ள வச்சு கூடு போடுறாங்க. இப்போ போட்டு குறுக்கு கூடும் போட்டு விட்டு ஃபினிஷ் பண்ணோம். ஆப்போசிட் சைடும் இப்போ வந்து இதில் வந்து செவுரு அந்த பக்கம் தடை கிடையாது. அதனால் வந்து அந்த பக்கமும் சந்து பூசி அந்த பக்கமும் கூடு போட்டு முடிச்சு வச்சுக்கணும். இது எதுக்காக நம்ம வந்து இந்த கூடு போடுறோம் அப்படின்னா பூசும் போது நல்லா ஒரு கீ மாதிரி பிளாஸ்டிக் வந்து செவுத்தோட நல்லா பிணைப்படுத்திக்கும். அதுக்கு வந்து இந்த மாதிரி கூடெல்லாம் நம்ம போட்டு வச்சுக்கிறோம்.
அந்த அடுப்பு நம்ம தேவையே இருக்குல்ல,
இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த செவுரு எல்லாமே நம்மளுக்கு வந்து சில்மட்டம் வந்துருச்சு. இப்போ வந்து இது சில்மெட் பண்ணணும். சில்மெட் போடும்போது 2 கம்பி குறு கம்பி வச்சு லென்த்து கம்பி வச்சு குறு கம்பி வந்து 7 இன்ச்சு 8 இன்ச்சு அது மாதிரி வச்சு ஒரு குறு கம்பி வச்சு கட்டிட்டு கவர் பிளாக் வச்சு 2 பக்கம் மட்டைக்குள் வச்சு அந்த 2.5 இன்ச்சு வர மாதிரி காங்கிட்டு ஃபுல்லாக பண்ணணும். நாலு இதில் வந்து த்ரூ கம்பி மட்டும் வச்சு அப்படியே காங்கிட்டு போட்டுக்கலாம். இப்போ இதெல்லாமே வந்து நம்மளுக்கு வந்துட்டுருக்கு. இந்த பக்கம் செவரும் அந்த மட்டை தூக்கிட்டால் இதுவும் நம்மளுக்கு சில்மட்டம் ஆகிடும். இன்றைக்கி மேக்ஸிமம் சில்மட்டம் வந்துடும்.
ஜேபில் இதை நம்ம உள்ள ஒரு சேம்பர் போட்டோம்ல 16வது தெருவு.
இந்த பாத்ரூம் செவரும் நம்மளுக்கு வந்து இன்றைக்கி போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுவும் சில்மட்டம் அப்படியே வந்துடும். இப்போ இந்த கிச்சன் பக்கம் இருக்கிற செவரும் சில்மட்டம் தூக்கிடுவாங்க. அப்போ சில்மட்டம் முடிஞ்சிச்சுன்னா நாளைக்கு சில் போட்டோம்னா சில் போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து கம்ப்ளீட்டாக விண்டோ எங்கெங்கே வருதோ எல்லாத்தையும் மார்க் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம வந்து அடுத்து லிண்டல் மட்டம் தூக்க ஆரம்பிச்சிடலாம். ஒர்க்கு வந்து நல்லா போயிட்டுருக்கு. இடத்த சுத்தமாக வச்சுக்கணும். இப்போ எப்பயும் சொல்கிறது தான், கல்லை நனைச்சி கட்டணும், கலவை வந்து குழச்சி பேக் பண்ணணும், தண்ணியை வந்து செவுத்துல ஊற்றக்கூடாது, கலவையில் ஊற்றி பேக் பண்ணி தரணும். இதுதான் இப்போ நம்ம பண்ணுறது. டெய்லி கலவை வேஸ்ட் ஆகாமல் கலந்த கலவையை வந்து யூஸ் பண்ணி வேலையை முடிக்கணும். அதுமாதிரி பக்கத்துலலாம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் அதை கொஞ்சம் நம்ம அனுசரித்து எடுத்துகிட்டு போகணும். பக்கத்தில் இருக்கிற கலவைகளெல்லாம் சுத்தம் பண்ணி செஞ்சு தரணும். ஏன்னா இடம் நெருக்கடியான இடம், பக்கத்து இடத்தோட எந்த பிரச்சனையும் இல்லாமல் எடுத்துகிட்டு போகணும். இன்றைக்கி வந்த வேலை ரொம்ப அருமையாக முடிஞ்சுது. சாப்பாடு டைம் ஆயிடுச்சு. ஆளுங்களை களைச்சி விட்டாச்சு சாப்பிட்றதுக்கு. நீங்களும் வீடியோ பார்த்துருப்பீங்க. உங்களுக்கும் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்துக்குங்க. செங்கல் கட்டும் போது என்னென்ன விஷயம் கவனிச்சா நம்ம வந்து இதை திருப்தியாக எடுத்துகிட்டு வரலாம், என்னென்ன ஆலோசனைகள் கொடுக்கணும், இதுதான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அடுத்தது சில்மட்டம் வரும்போது அங்கேருந்து உங்களுக்கு வீடியோ பண்ணுவோம். அடுத்து நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.